ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம குடும்பத்தோட சந்தோஷத்தை அழிக்கிறதுக்கு நம்மளே கையாளுற ஆயுதம் பேர் தான் கடன். கடன் வாங்குறவங்க நிலைமையை பார்த்தீங்கன்னா லட்சம் லட்சமாக சம்பாதிப்பாங்க. சம்பாரித்து எந்த பிரயோஜனமும் இல்லை. என்னென்னா அவங்க கடனில் மாட்டிகிட்ருப்பாங்க. இன்றைக்கி காலகட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நூறில் தொண்ணூறு சதவீதம் குடும்பங்கள் இந்த கடனில் தான் மூழ்கி இருக்குது. கடன் வாங்குறதுங்கிறது ஒரு நரக வேதனை, நமக்கு நாமே ஏற்படுத்திக்கிற ஒரு நரக வேதனை தான். நம்ம எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், நம்ம குடும்பத்தை அந்த கடன் என்னென்னலாம் நம்மளுக்கு அழிக்குதுன்னு பாருங்கள். நம்ம குடும்பத்தோட சந்தோஷத்தை முழுசாக அழிச்சிடும். ஸோ நம்ம கடன் நம்மளால் அடைக்க முடியும்னு சொல்லி வாங்குறது வேறு, நம்ம எவ்வளோ தான் கடன் வாங்கியிருக்கோம்னு தெரியாமல் வாங்குறது வேறு. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடன் இல்லாமல் வாழுங்க, கடன் இல்லாமல் வாழுங்கன்னு நம்ம நிறைய இப்போ கேட் கேள்விப்பட்டிருப்போம், கேட்டிருப்போம். சரி, கடன் இல்லாமல் வாழ்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் இருக்குது. கடன் பட்டுட்டோம். ஸோ கடன் பட்டதை அதுலேருந்து எப்படி நம்ம மீண்டு வெளியில் வர்றது? ஸோ கடனை நினச்சிக்கிட்டே வருத்தப்பட்டுட்டே இருந்தால் கடன் சரியாயிடுமா? இல்லை அடுத்தவங்கள்ட்ட சொல்லி புலம்புறதுனால நம்ம கடன் அடைஞ்சிடுமா? எதுவுமே கிடையாது. அதுக்கான ஸ்டெப்பை நம்ம கடனை நம்ம தானே வாங்கணும், நம்ம தேவைக்கு வாங்கணும், நம்ம செலவு பண்ணிக்கிட்டோம். அப்படிங்கும்போது அதுலேருந்து மீண்டு வர வழியை நம்ம தானே சிந்திக்கணும். எப்படி நம்ம சீக்கிரமாக கடனை நம்ம அடைக்கலாங்கிறத கண்டுபிடிச்ச ஒரே மெத்தடு தான் இந்த ஸ்னோபால் மெத்தட். இதை யூஸ் பண்ணி நம்ம எப்படி நம்மளோட கடன்களை கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கலாம், நம்ம கடன்லேருந்து வெளியில் வரலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவையெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம எவ்வளோ கடன் வாங்கியிருக்கோம், எத்தனை பேர்கிட்ட வாங்கியிருக்கோம், ஒரு சின்ன கடனை கூட விடக்கூடாது. எங்கெங்கே நமக்கு கடன் இருக்குது, எந்தெந்த வகையில் நமக்கு கடன் இருக்குது, எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணணும். நம்மளோட கடன்களை முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்கள், சில பேருக்கு எவ்வளோ பேர்கிட்ட வாங்கியிருக்கோம், எவ்வளோ கடன் இருக்குதுன்னு தெரியாமல் இருக்க குடும்பங்கள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் முதல்ல எவ்வளோ கடன் இருக்குங்கிறத நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணி நம்ம எப்படி எழுதணும்னா, சின்ன கடன்லேருந்து நீங்கள் எழுதுங்க. ஆயிரரூபா இருக்கட்டும், ரெண்டாயிரரூபா இருக்கட்டும், கடன்னு வாங்கிட்டோன்னா அது கடன் தான். ஸோ அதனால் சின்ன கடன்லேருந்து நீங்கள் எழுத ஆரம்பிங்க. நான் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எழுதியிருக்கேன். உங்களுக்கு ஒரு அஞ்சு டைப் ஆஃப் கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க நான் கடன் நம்பர் ஒன்றுன்னு நான் போட்டு சின்ன கடன் ஒரு பத்தாயிரரூபா இருக்குன்னு எழுதியிருக்கேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் அதுவும் இப்போ நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜு, ஏசி, இதை இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் இஎம்ஐயில் வாங்குறோன்னா அதுவும் கடன் தானே. இப்போ ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு வாங்கியிருக்கீங்கன்னா அதை நெக்ஸ்ட்டு அடுத்தது என்னமோ அதை எழுதுங்க. அதுக்கு அடுத்தது எந்த கடன், பெரிய கடன், இப்படியே சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் ஒரு கிரெடிட் கார்டில் நம்ம கடன் வாங்கி ஏதோ ஒரு பொருள் வாங்கியிருக்கலாம், இல்லை பர்சனல் லோன் இருக்கலாம். ஸோ அதை வந்து நெக்ஸ்ட்டு நான் எழுதியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் சின்ன கடன்லேருந்து பெரிய கடன் நீங்கள் எழுதிக்கிட்டு வாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெஹிக்கிள்ஸ் வாங்கியிருப்போம். ஒரு டூ வீலரோ ஒரு காரோ ஏதோ ஒரு இஎம்ஐ போட்டு நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்காக நான் ரெண்டு லட்ச ரூபா போட்டிருக்கேன். இது எல்லாமே ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் போட்டிருக்கேன். உங்களோட கடனோட அமௌண்ட் என்னமோ அதை நீங்கள் எழுதுங்க. இது அதுக்கு அடுத்த கடன். கடன்லேயே பெரிய கடனாக வாங்குகிறோம் அப்படின்னு என்னென்னா, ஒன்று ஹோம் லோனாக இருக்கும், இல்லை எஜுகேஷனுக்கு ஏதாவது நம்ம கடன் வாங்கியிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுலையே ஹை அமௌண்ட்டை வந்து நீங்கள் லாஸ்ட்டாக எழுதிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ கடன் இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். சின்ன அமௌண்ட்லேருந்து பெரிய அமௌண்ட்டுக்கு முதல்ல நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி வைங்க. எவ்வளோ கடன் இருக்குன்னா யோசிக்கிறவங்களை எத்தனை பேரை நம்ம பார்த்துருக்கோம், அதுவே தெரியல. அப்புறம் எப்படி அவங்க கடன் அடைக்க முடியும்? முதல்ல நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை வரணும். எந்த நம்பிக்கையில் கடன் வாங்குகிறோம், கடன் படுறோம்? அடைக்க முடியணுங்கிற நம்பிக்கையில் தானே வாங்குகிறோம். அப்புறம் நம்ம வந்து எங்களுக்கு நிறையா கடன் இருக்குது, எங்களால் அடைக்க முடியலன்னா எல்லா கடனையும் சேர்த்து வச்சு பார்க்கறதுனால அடைக்க முடியல. ஸோ தனித்தனியாக இந்த மாதிரி நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணும்போது சின்ன அமௌண்ட்லேருந்து பெரிய அமௌண்ட்டு நீங்கள் எழுதும் போது, சின்ன அமௌண்ட்லேருந்து நீங்கள் அடைச்சிட்டு வரும்போது உங்கள் மேலே உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும், ஒரு நம்பிக்கை வந்து நம்மளாலேயும் முடியும். கடன் வாங்க தைரியம் இருந்த நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு மட்டும் ஏன் தைரியம் இருக்க மாட்டேங்குது? அதை நினச்சி நினச்சி அப்படியே நொந்து போயிடுறோம். நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கிறது இல்லை, வீட்டோட சந்தோஷம் எல்லாம் அழிஞ்சு போயிடுது. இருக்கக்கூடாது. கடன் ஒரு பக்கம் இருக்கணும், அதுக்காக நம்மளோட சந்தோஷத்தை ஒரு நாள்லேயும் நம்ம இழக்கக்கூடாது. நம்ம சந்தோஷமாக இருந்தால் தான், நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம ஃபேமிலியை நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். இன்றைக்கி நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா மகளிர் குழு அப்படிங்கிறதுல கடன் வாங்குறவங்க எவ்வளோ பேரை பார்த்துருக்கோம். அன்னன்னைக்கு சம்பாதிக்கிறாங்க, நூறு நாள் வேலைக்கு போகிறாங்க, வயல் வேலைக்கு போகிறாங்க, அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்க உடம்ப அவ்வளோ வருத்திக்கிறாங்க. ஆனால் நிம்மதி இல்லை. அவங்க சம்பாதிக்கிறது அவங்களால அனுபவிக்க முடியல. சந்தோஷமாக ஒரு சாப்பாடு வாங்கி சாப்பிட முடியல. கேட்டால் நாங்கள் குழுவுக்கு கட்டணுங்கிறாங்க. எதனால இதெல்லாம் வாங்குறீங்க? ஆசை. ஆசையை குறைச்சாலே போதுமான அளவுக்கு கடன் கடன் இல்லாமல் வாழலாம். வாங்கும் போது ஈஸியாக வாங்கிடுறாங்க. அதை மாதம் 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 அதை அடைக்கிறதுக்கு படுற பாடு ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இருக்குது. ஒவ்வொரு மிடில் கிளாஸ் பீப்புளும் ஒவ்வொரு லோயர் மிடில் கிளாஸ் பீப்புளும் இந்த ஒரு உண்மையாக இல்லையா கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை குடும்பங்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கு? அடுத்தது பார்த்திங்கன்னா இஎம்ஐயில் ப்ராடக்ட் வாங்குறது. இதெல்லாம் எதுவுமே அந்த காலத்தில் கிடையாது. அதனால தான் அவங்க கொஞ்சமாக சம்பாதிச்சாலும் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை. நம்மளோட தேவைகளுங்கிறத விட நம்மளோட ஆசைகளை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு ஈஸியாக கிடைக்கிது, இஎம்ஐ கிடைக்கிது. ஸோ பணம் நமக்கு வெளியிலேருந்து நம்மளுக்கு கடன் கொடுக்க அவங்கவுங்க ச இதே நிறையா சம்பாதிக்கிறவங்களுக்கு நிறையா கடன் கொடுக்குறேன்னு நல்லா தயாராக இருக்காங்க. அதனால் போதுமான வரைக்கும் நம்மளோட ஆசைகளை குறைச்சிக்கிட்டு நமக்கு வர வருமானத்துக்கு மட்டும் விரலுக்கேற்ற வீக்கம் வேணும்னு சொல்லுவாங்க. நமக்கு எந்த அளவுக்கு வருமானம் வருதோ அதுக்குள்ளே செலவு பண்ண பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்காமல் நம்மளோட இன்கம் அதிகரிக்கிற வழியை பாருங்கள்.
நான் எப்படி அந்த கடன்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சார்ட் மாதிரி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்னோபால் மெத்தட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சின்ன கடன்லேருந்து பெரிய கடனை அடைக்கிறது. ஓகேவா? சில பேர் என்ன பண்ணுவாங்க, எது ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக இருக்குது அமௌண்ட்டை பார்க்க மாட்டாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட் எது இருக்கோ ஃபஸ்ட்டு பெரிய இன்ட்ரெஸ்ட் நிறைய கொடுத்துருக்காங்கன்னா அதை நம்ம அடைக்கணும் அப்படிங்கிற அந்த ஃபோக்கஸில் தான் இருப்பாங்க. இந்த மெத்தடில் அப்படி பண்ணக்கூடாது. சின்ன அமௌண்ட்லேருந்து நம்ம கடனை அடைச்சிட்டு வரோம். அடைச்சிட்டு வந்தவுடனே நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும், ஏன் நம்மளால் அடைக்க முடியாது அப்படி. நம்ம பெரிய கடனை டார்கெட் பண்ணோன்னா அதை வந்து நம்மளால் ஈஸியாக அவ்வளோ ஈஸியாக அடைக்க முடியாது. இப்போ இதில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு கடன் நான் எழுதியிருக்கேன். ஸோ அதுலேயும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்களேன். ஹோம் லோனு, வெஹிக்கிள் லோனு எல்லாமே தனித்தனியாக எழுதியிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஹோம் லோன் பார்த்தீங்கன்னா நான் ஒரு இரு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு தான் நான் போடுற பட்ஜெட் எல்லாமே. நான் பெரிய ஆடம்பரமான ஃபேமிலிக்கு நான் போடலை. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி நடைமுறையில் எப்படி இருக்குது அதை தான் நான் உங்களுக்கு வீடியோவாக போட்டுட்ருக்கேன். ஸோ அதனால் ஒரு இருபது லட்சங்கிறது ஹோம் லோன் நான் போட்டிருக்கேன். ஸோ வெஹிக்கிள் லோன் இப்போ எல்லா லோனும் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னா இருபத்தி மூன்றரை லட்சம் இருக்கும். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன், இருபத்தி மூன்றரை லட்சம் இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பத்தாயிரரூபா கடனை அடைக்கிறது எப்படி அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை கடன் வாங்கியிருந்தோம்னா அத்தனை கடனுக்கு கண்டிப்பாக நம்ம இன்ட்ரெஸ்ட் கட்டி தான் ஆகணும். ஸோ இன்ட்ரெஸ்ட் நீங்கள் கட்டிட்டீங்க. இது இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் எவ்வளோ நம்ம அசலை கட்டி நம்மளோட கடன்களை அடைக்கலாம், ஒவ்வொரு கடனாக சின்ன கடன்லேருந்து. இப்போ இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இன்ட்ரெஸ்ட் கட்டிட்டீங்க. பேலன்ஸு உங்கள் கையில் பணம் அந்த அளவுக்கு இல்லை, ஒரு ஆயிரம் ரூபா இருந்தாலும் சரி தான், அதில் கட்டி வைங்க. உங்களோட ஆசையை கண்ட்ரோல் பண்ணுங்கள். நம்மளோட தேவைகள் மட்டும்தான் நம்ம கடன் அடைகிற வரைக்கும் நம்ம மனசில் இருக்கணும். எந்த ஒரு பொருளும் வாங்கக்கூடாது, எந்த ஒரு ஆசையும் இருக்கக்கூடாது. முதல்ல நம்மளை நம்ம திருத்திக்குவோமே, அடுத்தவங்களுக்காக நம்ம ஏன் வாழணும்? அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு அதை ஃபோக்கஸ் பண்ணுறதுனால தான் நிறைய குடும்பங்கள் கடனாகுது. ஸோ அது வேண்டாம். இப்போ இந்த பத்தாயிரம் ரூபாய் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி மாதம் மாதம் உங்கள் கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை கட்டிகிட்டே வாங்க. ஒரு ரெண்டு மாதம், மூணு மாதம், ஒரு அஞ்சு மாதம் கூட எடுத்துக்கோங்களேன், உங்களோட வருமானத்துக்கு தகுந்த மாதிரி. அதை கட்டுற போது அந்த பத்தாயிரரூபா கடன் நமக்கு அடைஞ்சிருது இல்லையா? அடைஞ்ச உடனே நமக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். இப்போ ஒரு கடன் நமக்கு க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ மீதி இருக்கிறது நமக்கு நாலு கடன். இந்த நாற்பதாயிரம் ரூபாவும் நம்ம சேம் அதே டெக்னிக் யூஸ் பண்ணி இதை இன்னும் கொஞ்சமும் நம்ம நமக்கு கான்ஃபிடென்ட் வந்ததுனால நம்மளால் அடைக்க முடியும் அப்படின்னுட்டு நம்ம இன்னும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக அந்த கடனை அடைக்க நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த கடனையும் அடைச்சி இப்போ இதையும் நம்ம அடைச்சி முடிச்சிடோம்னு வச்சுக்கோங்க. இதில் ஒரு நாற்பதாயிரரூபா, ஃபஸ்ட்டு ஒரு கடன் பத்தாயிரரூபா. இப்போ நம்மள்கிட்ட இருந்த இந்த கடனில் ஐம்பதாயிரரூபா நமக்கு மைனஸ் ஆயிடுச்சு. ஸோ என்னென்னா ஐம்பதாயிரரூபா நம்ம கடன் அடைச்சிட்டோம். இன்னும் நமக்கு இருக்கிறது மூணே கடன் தான்.
நெக்ஸ்ட்டு நம்ம மூணாவது கடனுக்கு வரோம். மூணாவது கடன் நம்மளுக்கு இப்போ ஒரு லட்ச ரூபா இருக்குது. ஸோ இதை நம்ம எப்படி என்னென்னா நம்மளுக்கு ஏற்கனவே ஐம்பதாயிரம் ரூபா ரெடியூஸ் ஆகிடுச்சு, அதுக்குள்ள இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் நமக்கு இனிமேல் கிடையாது. ஸோ இப்போ அந்த ரெண்டு பணத்துக்கு இருந்திருந்தால் நம்ம எப்படி இன்ட்ரெஸ்ட் பே பண்ணியிருப்போம், அதை மைண்டில் வச்சு அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் எவ்வளவோ ஸோ மேற்கொண்டு நம்ம அதில் கட்டின அசல் அந்த மாதிரி இதுக்கும் நம்ம கட்டிட்டு வரோம். ஸோ அந்த மாதிரி கட்டுறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கடனையும் நம்ம கூடி சீக்கிரம் அடைக்க முடியும். ஏன்னா இதெல்லாம் சின்ன சின்ன கடன் தானே. ஸோ அந்த மாதிரி அடைச்சிட்டோன்னா இப்போ இதில் ஒரு லட்சம் ஏற்கனவே ஒரு ஐம்பதாயிரம் நம்ம அடைச்சிருக்கோம். மொத்தம் ஒரு லட்சத்தி ஐம்ப ஐம்பதாயிரம் ரூபா நம்ம அடைச்சிட்டோம். இப்போ நமக்கு மூணு கடனுமே முடிஞ்சிருச்சு. மீதி இருக்கிறது ரெண்டே கடன் தான். இப்போ நாலாவது கடனும் சேம் அதே டெக்னிக் யூஸ் பண்ணி நம்ம இதையும் அடைக்கணும். இந்த மாதிரி இந்த சின்ன கடன் நம்ம நாளையுமே நம்மளால் அடைக்க முடிஞ்சிடும். என்னென்னா அமௌண்ட்டு கம்மியாக இருக்கிறதுனால. இதே நம்ம பெரிய அமௌண்ட்டை டார்கெட் பண்ணியிருக்கோம்னா நம்மளால் முடியாது. இப்போ நமக்கு ஒரு மனசு நம்மளால் மூணு கடன் அடைக்க முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு சந்தோஷம் நமக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் நம்ம இந்த கடனையும் நம்ம அடைச்சிருவோம். நெக்ஸ்ட்டு இருக்கிறது நம்மளுக்கு ஒரே ஒரு கடன், அந்த ஃபே இது ஹோம் லோன் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய கடன் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி நம்ம ஈஸி. இப்போ நமக்கு இருக்கிறது ஒரே கடன் தான். அஞ்சு பேருக்கு பதில் சொன்னவங்க இப்போ ஒருத்தவங்களுக்கு தான் சொல்ல போகிறாங்க. ஸோ இவங்களுக்கு அமௌண்ட்டும் குறைஞ்சிருச்சு, இன்னுமே பணம் உங்களுக்கு ஈஸியாக அவங்களால கட்ட முடியும். அந்த கொஞ்சம் ப்ரெஷர் அவங்களுக்கு குறைஞ்சிருக்கும். ஸோ இதில் இந்த மாதிரி நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி இதுலேயும் நீங்கள் ஹோம் லோன் தானே நம்ம இன்ட்ரெஸ்ட் பே பண்ணால் போதும்னு இல்லாமல் அந்த ஹோம் லோனாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையான அமௌண்ட் மட்டும் வாங்குங்க. நான் வந்து இப்போ நம்ம ஒரு இடத்துல வாடகைக்கு இருக்கோம்னா ஒன் பிஹெச்கேல இல்லையா, ஸோ அந்த மாதிரி வீடுன்னு நம்ம கடன் வாங்கி கட்ட போகிறோம்னு முடிவு பண்ணிட்டா உங்களுக்கு தேவைக்கு தேவைக்கு மட்டும் வீடு கட்டினா போதும். நான் டூ பிஹெச்கே த்ரீ பிஹெச்கே இல்லை ஃபஸ்ட்டு ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்னு சொல்லிட்டு எல்லாமே இஎம்ஐலே போயிட்டு இருந்தால் நம்மளால் கடன்லாம் அடைக்க முடியாது. ஸோ நமக்கு தேவைக்கு ஏற்ப நம்ம வீட்டு ஹவுசிங் லோனாக இருந்தால் கூட நம்ம அந்த அளவுக்கு மட்டும் வாங்கிக்கிட்டா இதே மாதிரி நம்ம இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் கடன் அடைக்கும் போது ஈஸியாக உங்களால் ஒரு குறிப்பிட்ட டார்கெட் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இத்தனை வருஷத்தில் நம்ம அடைக்க முடியும்னா நம்மளால் அடைக்க முடியும். அதை முதல்ல நம்ம மனசு சொல்லணும், நம்ம சொல்லணும், எங்களால் கடன் அடைக்க முடியும் அப்படின்னு நம்ம நினச்சாதான் நம்மளால் முடியும். அதை விட்டுட்டு நாங்கள் வந்து வாங்கிட்டோம், கடன் வாங்கிட்டோம், எங்களுக்கு எப்படி மீள்றதுன்னு தெரியல, நம்மளை சுற்றி உள்ளவங்க கிட்டலாம் நம்ம இதையே தான் பேசுவோம். அதெல்லாம் பேசாமல் நம்ம டார்கெட் எது, அதை நம்ம அந்த கோல் எது, அதை நம்ம நோக்கி போனோம்னா கண்டிப்பாக ஒவ்வொரு குடும்பமும் கடன் இல்லாமல் நிம்மதியாக வாங்கின கடனை அடைச்சிட்டு சந்தோஷமான வாழ்க்கை வாழ முடியும். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிஸ் இந்த மாதிரி யாராவது கடனில் மாட்டிகிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லது நடக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு இருந்தீங்கன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.